Hi friends, welcome to my channel TN News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இரு சக்கர வாகனங்கள் வாங்குவதற்கு வந்து தமிழக அரசிடமிருந்து ரூபாய் 20,000 வந்து மானியம் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. இது யாருக்கெல்லாம் இந்த 20,000 மானியம் கிடைக்கும், மேலும் தகுதிகள் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம கம்ப்ளீட் டீட்டெயில் பார்க்கலாம். மேலும் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும் அப்படின்றத பற்றியும் நம்ம பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தமிழக அரசு சார்பாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இ-வெஹிக்கிள் என்று அழைக்கக்கூடிய அந்த மின்சாரம் மூலியம் இயங்கக்கூடிய வாகனங்களுக்கு வந்து மானியம் வந்து ரூபாய் 20,000 வந்து வழங்குறாங்க. தற்போது பார்த்தீங்கன்னா மாசு அதிக அளவுக்கு வந்து என்வாரன்மெண்ட்டில் பாதிக்கிறதுனால இந்த இ-வெஹிக்கிள் வந்து மக்கள் மத்தியில் வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றுள்ளது. மேலும் வந்து மாசு கட்டுப்பாட்டுக்காக இந்த இ-வெஹிக்கிளை வந்து அதிக அளவு வந்து விரும்புகிறார்கள் வாகன ஓட்டிகள். இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அனைத்து மத்திய மற்றும் மாநில அரசுகளும் பார்த்தீங்கன்னா இதற்காக வந்து பல்வேறு வகையான சலுகைகளை வந்து அறிவித்து வருகிறது. அதாவது இ-வெஹிக்கிள் வாங்குவதை ஊக்குவிக்கும் அளவாக பல்வேறு வகையான மானியங்கள் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. இதில் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு சார்பாக என்ன மானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இ-வெஹிக்கிள் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு 100% கட்டணப்பதிவு வந்து இலவசம். அதாவது நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது வந்து இலவசம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா டிசம்பர் 31, 2025 வரைக்கும் அமல்படுத்தப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20,000 வந்து மானியம் கிடைக்கும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தொழிலாளர்கள் முன்னேற்ற கழகத்தில் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் செஞ்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 20,000 வந்து மானியம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஸ்விக்கியோ இல்லை ஜொமேட்டோ அந்த மாதிரி ஏதாவது வாகனம் ஓட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்கும். அந்த சங்கத்தில் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்தின் கீழ் வந்து நீங்கள் வந்து பயன்பெற்றுக் கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது எப்படி போய் நீங்கள் விண்ணப்பம் செய்யணும், உங்களோட அந்த இ ஷோரூம்லேயே நீங்கள் வந்து சொல்லிவிட்டு உங்களுடைய கார்டை கொடுத்தீங்கன்னா அவங்களே எல்லாமே வந்து அதற்கான சப்சிடி வாங்கி கொடுத்து உங்களுக்கு வந்து இ பைக்லேயே வந்து புக் பண்ணி உங்களுக்கு அதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அந்த 20,000 மானியத்தை வந்து வாங்கி கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு கம்பல்சரி வந்து உங்களுக்கு லைசன்ஸ் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆதார் அட்டை வேணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது போன்ற நீங்கள் அடுத்தடுத்த பயனுள்ள தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்க நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. இந்த ஒரு வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.